வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் plus nine one seven nine zero four six zero three five two one.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நாடியார்களே,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
திரைப்பட நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி திறப்பு விழா நடக்க போதில் அயோத்தியில் பாபர் மசூதி இருந்த இடத்த இடிச்சிட்டு பலவந்தமாக ராமர் கோயிலை கட்டியிருக்கிறாங்களா இல்லையா? அங்கே வந்து திறப்பு விழாவுக்கு அவங்க பொண்டாட்டியும் அவங்களும் போகிறாங்களாம், ரஜினி அவங்களும். ஏன் நம்ம இதை சொல்ல வர்றோம் அப்படின்னா, தன்னுடைய பேரை வந்து ரஜினி மூசா, ரஜினி இப்ராஹிம் என்று சொல்லி தான் பேருக்கு அப்பன் பேரை தான் இனிஷியலாக போடணும். ஆனால் ரஜினி பேரை போய் இனிஷியலாக போடக்கூடிய அளவிற்கு ஒரு கட்டத்தில் அப்படியே முஸ்லீம்கள்லாம் மாறி போயிட்டாங்க. இப்படி மாறி போ இதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர் படம் இது வரைக்கும் நடித்ததே கிடையாது. கமலஹாசன் நடிச்சிருக்கிறார், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், விஸ்வரூபம். ரஜினி வந்து எதிராக படங்கள் நடித்தது கிடையாது, ஆதரவாக பேசியிருக்கிறார், ஆதரவாக நடிச்சிருக்கிறார். பாஷாங்கிற திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தது. அதே மாதிரி இப்போ லால் சலாம், அஸ்ஸலாம் வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரக்காத்துஹு அப்படின்லாம் சொல்கிறார், சலாம்லாம் சொல்கிறார், லால் சலாம். அதில் ஒரு முக்கியமான ஒரு மொய்தீன் பாய் அப்படிங்கிற ஒரு வேடத்தில் ரஜினி வர்றாரு. அப்போ படங்களில் வந்து இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு ஏன்னா கவர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடிப்பதே கிடையாது. ஆனால் நேரில் ஒரு முறை என்ன பண்ணார் அப்படின்னா, யோகி ஆதித்யநாத் காலில் போய் விழுந்தார். கேட்டால் இது வந்து ஆன்மீகம் அப்படின்னார். அதே மாதிரி சிஏ என்ஆர்சி என்பிஆருக்கு கண்டித்து பேசும்போது நான் வந்து கண்டிப்பாக வந்து இஸ்லாமியர்கள் பக்கம் தான் நிற்பேன் என்று சொன்னார். சிஏ என்ஆர்சி என்பிஆர் ஏன்னா ஒவ்வொரு படங்கள் ரிலீஸ் ஆகும்போதும் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பில்டப்பான பேச்சுக்கள் பேட்டிகள்லாம் கொடுப்பார். அப்போ இஸ்லாமியர்கள் பக்கத்தை நிற்பேங்கிற போன்று பேட்டிலாம் கொடுத்தார். இப்போ என்ன பண்ணுறார் அப்படின்னா, ரஜினி வந்து அயோத்திக்கு போகிறதாக சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் மக்கள் விளங்கி கொள்ள வேண்டும். நம்மளும் இவரை பற்றி சொல்லியிருக்கிறோம், படங்களில் இவர் நடித்ததில்லை. ஆனால் நேரில் தெல்ல தெளிவாக ஒவ்வொருத்தருக்கும் இதில் பங்கு இருக்குது. ரஜினி போனார்னா பாபர் மசூதியை இடித்து, ஒரு வழிபாட்டு தலத்தை இடித்து, அவர் இடித்தவர் அதில் உள்ள பல்பீர் சிங்கிறவர் வந்து மஸ்ஜிதை கட்டி கொண்டிருக்கும் போதே இறப்ப தழுவுறாரு. என்ன பல மஸ்ஜிதுகளை கட்டுறாரு, இடித்தவர், யூரின் கழிச்சவர், அந்த அந்த கூம்பில் உள்ள செங்கலை எடுத்து போட்டு யூரின் கழிச்சவர் பல மஸ்ஜிதில் கட்டி கட்டி கொண்டிருக்கும் போதே இறந்து போகிறார். அது தவறுங்க என்பதை உணர்கிறார். பல இடங்களிலே நான் இடித்தது தவறு என்பதை சொல்லிக்கொண்டு பல பேர் இஸ்லாத்தின்பால் அழைத்திருக்கிறார். அவரும் இஸ்லாமியராக மாறி இருக்கிறார்.
ஆனால் இவர்கள் வந்து இடித்து விட்டு கட்டுகிறார்கள் அல்லவா, ஒவ்வொருவருக்கும் அந்த பங்கு போய் சேரும். ரஜினிக்கும் அந்த பங்கு போய் சேரும். தன்னுடைய பெயரை மூசா மூசா ரஜினின்னு மாற்றுனீங்கல்ல, ரஜினி இப்ராஹிம் மாற்றுனீங்கல்ல, நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். ரஜினி எந்த அளவுக்கு இரட்டை வேடதாரியாக இருக்கிறார் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். ஏன் ரஜினிக்கு இது தெரியாதா? பாபர் மசூதி வருடா வருடம் டிசம்பர் ஆறு அன்று தமிழகம் முழுதும் கொந்தளித்து கொண்டிருக்கிறதே, அப்போ இது வந்து ரஜினிக்கு தெரியாதா? ரஜினி பொண்டாட்டிக்கு தெரியாதா? அப்போ இப்படி இருக்கும்போது இந்த ரசிகர் மன்றத்தில் உள்ளவர்களெல்லாம் கண்டிப்பாக வெளியே வர வேண்டும். இவருடைய அறிவிப்பால் நீங்கள் எல்லாரும் வெளியே கண்டிப்பாக வர வேண்டும். அப்படி நீங்கள் வரவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு வந்து இஸ்லாமிய உணர்வும் கிடையாது, ஒரு ரோஷம் கிடையாது, உங்களுக்கு வந்து மானம் கிடையாது. உங்களுடைய பெயரை ஒரு நடிகன் தகப்பன் பேர் மாதிரி நடிகனுடைய பேரை போட்டுக்கிறீங்களே, அப்போ இப்படி போட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்படி செய்கிறாரே, இப்படி செய்யும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக இது வந்து அவர் அரசியல் என்று சொன்னாலும் சரி, ஆன்மீகம் என்று சொன்னாலும் சரி, அவர் ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் சரி, அதுக்கு அஜித் மாதிரி சைலண்டாக இருந்துட்டு போயிடலாமே. எதுக்கும் அஜித் குரல் கொடுக்க மாட்டார், நல்லதுக்கும் குரல் கொடுக்க அப்படியும் இருக்கக்கூடாது. இருந்தாலும் நல்லதுக்கு குரல் கொடுக்குறோம் என்ற பெயரில் குரல் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இங்கிட்டு குரவலையை நெரிக்கக்கூடிய வேலையை ரஜினி செய்கிறார் என்று சொன்னால், அப்போ நீங்கள் மக்கள் எல்லாரும் நீங்கள் வந்து இவருக்கு ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்கள், இவருடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வெளியே வர வேண்டும். மன்றத்தில் உள்ளவர்கள் எல்லாம் உங்களுடைய பெயரை நீங்கள் மாற்ற வேண்டும். உங்களுடைய நடை உடை பாவனை எல்லாம் இவரை போன்று மாற்றிக்கொண்டு திரிகிறீர்களே, லாஜிக்கை பார்த்தா அது தவறு. ரெண்டாவது, இருந்தாலும் ஆதரவை போன்று அவர் வந்து படங்களிலே நடிக்கிறார். லால் சலாம்ங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆக போது, அதற்கு இடையில முஸ்லீம்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய வகையில் முஸ்லீம்களுடைய உள்ளத்தில் வந்து உண்மையிலேயே கவலைப்படக்கூடிய வகையில் அவருடைய செயல் இருக்கிறது. அதே போன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தெல்ல தெளிவாக அறிவித்திருக்கிறது, நீங்கள் அழைப்புதல் கொடுத்தால் நாங்கள் வந்து இதை நிராகரிக்கிறோம், நீங்கள் பள்ளிவாசலை இடித்து விட்டு கோயில் கட்டுவீங்க, அதுக்கு நாங்கள் வரணுமா என்று சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தெளிவாக அறிவித்திருக்கிறது. உண்மையிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து இஸ்லாமியர்கள் சார்பாகவும் Peace TV Tamil சார்பாகவும் நன்றிகளையும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி ஒரு சாமியார் ஏற்கனவே பேசியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் போகாதியங்கிறார், போகவே போகாதிய என்று சொல்கிறார். என்று அங்குள்ள பொதுமக்கள் இதுக்கு வந்து நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் எதுக்கு இங்கே வரணும், எதுக்கு நீங்கள் வந்து இடிச்சிட்டு வந்து ஒரு பள்ளிவாசலை இடிச்சிட்டு கோயிலை கட்டுவீங்க, எத்தனையோ இடங்களில் கோயில் கட்டுறாங்க, அதுக்கெல்லாம் அழைப்புதலாக கொடுக்குறாங்க, எத்தனையோ கோயிலுக்குள்ளே அனுமதி கொடுக்கப்படுறது இல்லையே பொதுவான இந்துக்களுக்கு. இப்போ இதுக்குள்ளே எத்தனை பேர் அனுமதிப்பாங்க? எந்தெந்த ஜாதிக்காரவங்க ஏன் உங்கள் குறவர்களுக்கு நீங்கள் அழைப்பு கொடுங்க, தலித்துகளுக்கு அழைப்பு கொடுங்க, கீழ் ஜாதியினர் என்று நீங்கள் சொல்கிறீர்களா இல்லையா, அவங்களுக்கு அழைப்பு கொடுங்க, கொடுக்க மாட்டாங்க.
அப்போ அழைப்பு யாருக்கெல்லாம் கொடுக்கிறார்கள், எதற்காக கொடுக்கிறார்கள்? ஒவ்வொரு இந்து சொந்தங்களும் உள்ளத்திலே கை வைத்து சிந்திக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். ஏன்னா எல்லா இந்துக்களும் இதுக்கு வந்து பலிகடாய் ஆக மாட்டாங்க. அவர் அவர்களுக்கு தெரியும் இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பல்களை பற்றி அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் தெல்ல தெளிவாக தெரிந்திருக்கிறது. ஆனால் ஒரு சில இந்து சொந்தங்கள் விளக்கில் விழக்கூடிய வெட்டில் பூச்சிகளை போன்று என்ன செய்கிறாங்கன்னா, இவர்களுடைய வார்த்தை ஜாலங்களில், பதவிகளில், பட்டங்களில் இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பில்டப்பில் என்ன செஞ்சிடறாங்கன்னா விழுந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதில் போய் சேர்ந்துடுறாங்க. ஆகையால் அவர்கள் சிந்திக்க வேண்டும். அப்போ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மக்கள் கவனிக்க வேண்டும். இது போன்ற விஷயங்களை வந்து எதுக்கு நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஒரு மனிதன் சினிமாவில் வந்து எப்படி நடக்கிறாரு, நேரில் வந்து எப்படி நடக்கிறார் என்பதை நாம் தெள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
விளையாட்டுல மதத்தை கலந்துருக்கீங்க, குழந்தைங்க மனசுல கூட விஷத்தை விதைச்சிருக்கீங்க.
இதை அறிந்து நடக்கக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.